ஆதவ் அர்ஜுன் கிட்ட சொன்னோம், இங்கே நிறுத்துங்க, ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி அல்லது நூறு மீட்டருக்கு முன்னாடி வண்டியை நிறுத்துங்கன்னு சொன்னோம். அவர் கேட்கல, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போவோம்னு வம்பு பண்ணாருன்னு கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணுறீங்க. இதைத்தான் எஃப்ஐஆரில் போட்டிருக்கீங்க. நாங்கள் சம்பவ இடத்துக்கு முன்னாடி நிறுத்துங்கன்னு சொன்னோம், கேட்காமல் புஸ்ஸி ஆனந்த் வண்டி அங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னார் என்று எஃப்ஐஆரில் சொல்லியிருக்கீங்க. கோர்ட்டில் ஆதவ் அர்ஜுன் தான் இந்த மாதிரி சொன்னார். நீங்கள் ஆதவ் அர்ஜுன் பேரை ஏன் எஃப்ஐஆரில் சேர்க்கல? அவரை கைது பண்ணணும்லாம் சொல்ல, ஆதவ் அர்ஜுன் பேரை ஏன் சேர்க்கல? அப்போ உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு புரியாத ஆட்களை எல்லாம் நீங்கள் அதில் சேர்த்தீங்க இல்லையா? சரி, இவங்க பேர் தானே எஃப்ஐஆரில் இருந்துச்சு. சம்மந்தம் இல்லாமல் பவுன்ராஜ் எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க? யார் யார்கிட்ட மாட்டிக்கிட்டதுன்னு போக போக தெரியும்பா. இன்னொன்று, ஏன் வந்து சிபிஐ கிட்ட இப்படி பதறீங்க? சிபிஐக்கு போனது டெய்லி கட்டுரையாக எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க, உச்சநீதிமன்றம் தப்பு பண்ணிடுச்சுன்னு. சிபிஐ விசாரிச்சா நீங்கள் சொல்கிறீங்க இல்லை இது இல்லை எங்க நாங்கள் பொறுப்பு இல்லைங்க விபத்துங்கன்ட்டு சொல்கிறீங்க. அப்போ போட்டுமே, என்ன நடந்திருக்கோ அதை தானே சிபிஐ சொல்ல போகுது. ஏன் பதறீங்க? அப்போ ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க நீங்கள். எப்படி இருந்தாலும் சிபிஐ இந்த நிகழ்ச்சிக்கு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய தவறிய காவல்துறை அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கைக்கு நிச்சயம் பரிந்துரைக்கப் போகிறது. அது விட்டுறாது சிபிஐ. அப்போ யார் மாற்றான்னு அன்றைக்கி பார்த்துக்கலாம். அதனால் இந்த எஃப்ஐஆரை ஜஸ்ட் ரீரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, நத்திங் ஃப்ரெஷ்.
சார், ஒருவேளை.